மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற மிதுன ராசி இருக்கின்ற அனைவருடைய வாழ்வுல கிடைக்கணும். குறிப்பா மிருகசிரீஷா மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னை பொறுத்தவரை கடந்த காலங்களுடைய கசப்புகளும் வேதனைகளும் துரோகங்களும் துன்பங்களும் மறைந்து நிம்மதி தரும் ஆண்டாக அமையுமான கண்டிப்பா அமைகின்ற ஒரு சூழ்நிலை தான். காரணம் நவ கிரகங்களுடைய இருப்பு அப்படின்னு பார்க்கணும். அதை வைத்தே சோழி பிரசன்னம் சொல்ல போகிறேன். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களை பயிற்சியை சந்திக்க போயிட்டோம். அதில் ஒன்றுதான் குரு பயிற்சி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி. மூன்று பயிற்சிகளையும் சந்திக்கின்ற காலம் தள்ளி இருந்தாலும் கூட இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நான்கு மாத காலம் இரண்டு ஒரு கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். அந்த இரண்டு கிரகங்களுமே வக்ரகதியில் இருக்குது. அதுல ஒண்ணுதான் குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல வக்ரகதியாக இருக்கின்ற, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்திலே வக்ரகதியில் இருக்கின்றார்கள். இதை வைத்துதான் சொல்ல முடியும். காரணம் இந்த இரண்டு கிரகங்களே மனிதனுடைய வாழ்வினுடைய செயலை தீர்மானிக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு எப்படி பிறக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆங்கில ஆண்டை பொறுத்த வரைக்கும் பூராட நட்சத்திரத்துல பிறக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய சாரத்துல பிறப்பதனால இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஆண்டாகத்தான் அமையும் மிதுன ராசிக்கு என்று தோன்றுகிறது. அது எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். அதுக்கிடையில பாத்தீங்கன்னா காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில வரைக்கும் அந்த காலம், அந்த நேரம், இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ரிஷபத்துல குரு வக்ரகதியில் இருக்கார், கடகத்துல செவ்வாய் வக்ரத்தில் இருக்கிறார், கன்னியிலே கேது பகவான் இருக்கின்றார், தனுசுல சூரியனும் புதனும் இருக்கின்றார், கும்பத்துல சனி பகவான், குறிப்பா சொல்ல போனா களத்திரகாரகன் சுக்கிரன் சேர்த்து இருக்கின்றார்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இருக்கின்றார். இப்படி நவ கிரகங்கள் இந்தந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கின்றது. குறிப்பா சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு அவர் பயிற்சிகிறார் இந்த ஆண்டு, அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சியாகின்றார். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பயிற்சியாகின்றார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சியாகிறார். சொன்னேன் அல்லவா, நான்கு ஐந்து ஆண்டு காலம் இந்த இடைப்பட்ட காலம் சரியாக அமைந்து விடுமானால், நாம் சரியாக புரிந்து கொள்வோமானால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுல முதல் ஐந்து மாதம் தான் முக்கியம். அந்த அவ்வாறு அமர்ந்து விட்டாலே மற்ற மாதங்களை நாம் வசப்படுத்தி விடலாம். அது எவ்வாறு இருக்கும் மிதுன ராசிக்கு பார்க்கலாம்.
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, நன்மை தரும் ஆண்டாக, நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையுமா? கண்டிப்பா அமையும் என்றே சோழி பிரசன்னம் சொல்கின்றது. அந்த வகையில பார்ப்பதில் குடும்பத்துல சுபகாரியங்களை அதிகரிக்கும். குடு குடும்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பங்க, அந்த இல்லறத்தில் நல்லறமாக அமைய வேண்டும், ஒரு இல்லறம் அமைய வேண்டும், அதை நல்ல முறையில் நடந்து செல்ல வேண்டும், நடத்தி செல்ல வேண்டும் என்றுதானே இந்த மனம் படாத பாடுபடுகின்றது. அந்த வகையில் இதுவரை குடும்பத்துல ஒரு சுபகாரியத்தில் இருந்து வந்த தடையாகட்டும் பிரச்சனையாகட்டும் படிப்படியாக குறைவதோடு நீண்ட காலம் திருமணத்திற்கு காத்திருப்பவர்களால் ஒரு நல்ல திருமண யோகம் கிடைப்பதோடு ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு நல்ல நிகழ்வு நடக்கலைன்னா அது பொருளாதாரம் சார்ந்துதான் நிற்கிறது. அந்த பொருளாதாரத்தில் இதுவரை சந்தித்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக குறைவதை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்கு அமைகின்றது. குறிப்பா சொல்ல போனா விரைய செலவுகள் என்று சொல்லக்கூடிய மருத்துவ செலவுகள் குறைவதையும் இந்த ஆண்டிலே நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். தொழில் வளர்ச்சி பெறும். தொழிலில் தட்டு தடுமாறி போராடிய ஒரு வாழ்வு, அந்த வாழ்வில் வந்து நல்ல மாற்றம் தெரியும். அதே நேரத்துல செவ்வாய் வக்ரகதியில் இருந்தாலும் கூட சில நன்மைகளை தருவதற்கு தயங்க மாட்டார். அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல ஒரு நான்கு மாத காலம் கொஞ்சம் கவனமா இருங்க. அரசு துறையில வேலை செய்யக்கூடிய மிதுனராசி இருக்கக்கூடியவர்கள்லாம் கவனமாக எச்சரிக்கையா இருக்கும். மிதுனராசி இருக்கக்கூடிய அரசியல்வாதியா இருக்கட்டும், ஆன்மீகவாதியா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கும். ஏன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காலகட்டத்தினுடைய செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால புரிந்து கொள்வதில் சில தயக்கங்களும் சில தடுமாற்றங்களும் ஏற்படும். என்னை பொறுத்தவரை கவனமாக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல முதல் ஐந்து மாதம் குறிப்பா சொல்ல போனா யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம், யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். ஒரு சுப விரய செலவுகள் வந்தாலும் கூட அவை படிப்படியாக மனதுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நிலையைத்தான் அமையும். குரு வக்ரகதியில் இருப்பதனால குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்கும். நான் சொன்னேன் அல்லவா, வக்ரகதியாக இருந்தாலும் கூட சில வக்ரகதி கூட நன்மை தரக்கூடியதாக அமையும். அந்த வகையில மிதுன ராசி குரு பகவான் வக்ரகதியில் இருப்பதனால குடும்பத்தில ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு பலம். ஒரு மனிதனுக்கு நாணயங்க, ஒரு வாக்கை கொடுத்தா காப்பாற்றணும். அந்த வாக்கு குடும்பமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் படாத பாடுபட்ட கடந்த காலங்களில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பா சொல்லப்போனா நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைந்து மன நிம்மதியுடன் இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு உங்களுக்கு அமைத்து தரும். களத்திரக்காரர்கள் சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை பார்க்கலாம். எதிர்ப்புகள் இருந்தாலும் சாமர்த்தியமாக ஜெயித்து விடுகின்ற ஒரு தன்மையை புதன் அமைத்து தருவார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ராகு பலம் பெற்றிருப்பதனால புதிய முயற்சிகளை வெற்றி, நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும் நேரம் இந்த நேரம். குடும்ப சூழலில் மன நிறைவை தரும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக ஒரு முடிவை தரும். கொடுக்கல் வாங்கல் திருப்தி தரும் விதத்தில் ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைகின்றது. கொடி படிப்படியாக இந்த ஆண்டு நன்மை தரக்கூடிய ஆண்டாக மாற்றுகின்ற வல்லமை கிரகங்கள் மட்டுமல்ல குலதெய்வத்திற்கும் உண்டு. அந்த வகையில் பார்க்கிறது மிதுனராசிக்காரர்கள் எல்லாம் விட்டு விட்டாலும் கூட மறந்து விட்டாலும் கூட தயவு செய்து இந்த ஆண்டினுடைய பங்குனி மாதத்துல குலதெய்வ வழிபாடு செய்யணும். குறிப்பா இந்த ஆண்டு முழுவதுமே உக்கிரமான தேவதைகளுடைய வழிபாடு மிதுன ராசிக்கு பக்க பலமாக இருக்கும். மூன்று பலம் என்று சொல்லக்கூடிய தேக பலம், மனோபலம், தெய்வ பலம், இந்த மூன்று பலமும் நிறைந்த ஒரு ஆண்டாக அமைத்துக் கொள்ள வேண்டுமானால் நீங்கள் அகோர வீரபத்திரர், வீரபத்திரருடைய வழிபாடு சிவனுடைய ஒரு அம்சம். இவர் பொறுத்த வரைக்கும் வீரபத்திரருடைய வழிபாடும் காலபைரவர் வழிபாடும் இந்த ஆண்டு முழுவதும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளை சென்று வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா சொல்லப்போனா வீரபத்திரர் வழிபாடு, அந்த வீரபத்திரருடைய வழிபாடை பொறுத்தவரை தடைகளை தகர்த்து எதிரிகளை நெருங்க விடாமல் எத்தனை பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை இருந்து தீர்வு தரக்கூடிய நேரத்திலையும் தொழில வாழ்க்கையில ஒரு நிம்மதியான தருணத்தை தரக்கூடியது காலபைரவர் வழிபாடை சொல்லவே வேண்டாம். அற்புதம் நிறைந்த ஒரு அற்புதமான வழிபாடு. ஆயிரம் உறவுகள் நம்மை கைவிட்டாலும் நண்பர்கள் கைவிட்டாலும் உறவுக்கு உறவாக நண்பனுக்கு நண்பனாக இருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தி வழிபாடுன்னா பைரவருடைய வழிபாடு தான். இந்த ஆண்டு முழுவதுமே என்னை பொறுத்த வரைக்கும் புத்தாண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் களத்திரகாரகன் சுக்கிரனுடைய சாரத்துல இருப்பதனால பைரவருடைய வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் செய்யலாம். குறிப்பா செவ்வாய்க்கிழமை இந்த ஆண்டு முழுவதும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் கூட தை மாதம், இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை கூட இந்த தை மாதத்துல மட்டும் காலபைரவருடைய வழிபாடு செய்வது சிறப்பு. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பூமிக்கு கீழே இருபது அடி ஆழத்துல காலபைரவருக்கு தனி சன்னிதானம். முடிந்தால் சென்று வழிபாடு செய்ய. என்னை பொறுத்தவரை கடந்த ஆண்டினுடைய கசப்புகள் எல்லாம் மறந்து நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.